வந்து ஏறுமா, பிரசவத்துக்கு நம்ம பாட்டை எப்பவுமே இலவசம் தான்.
அண்ணா, ரைட் சைடுல ஒரு ஹாஸ்பிட்டல் வருது, நிறுத்துனா.
மா, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா? வேற லெவல் ஹாஸ்பிட்டல் வரும்னு சொல்லியிருக்காங்க, அண்ணன் கூட்டு போறேன்.
அண்ணா, என்ன தானா தேடுற?
இல்ல, இந்தியாலே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இங்கதான் வரும்னாங்க.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கல்லோட நிக்குது. வரும், ஆனா வராது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், கோயம்புத்தூர் இந்தியாவையே அதிரச் செய்திருக்கிறது. ராகுல் காந்தி, முதல்வர் ஸ்டாலின் அவருடைய அது பொதுக்கூட்டமா மாநாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம். அந்த விஷுவல்ஸ் எல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ராகுல் காந்தி செஞ்ச அந்த ஒற்றை செயல், அந்த வீடியோ தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பரவ அப்படி தீயா பரவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்திய அளவுல இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாடை உற்று கவனிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அது என்ன தமிழ்நாட்டுல இவ்வளவு திட்டங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த திட்டங்களை தான் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நியாயப்பத்ரா அப்படிங்கிற வாக்குறுதியில கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி. இது இந்தியா முழுக்க இப்போ பரவ தொடங்கி இருக்கிறது. மோடி பிஜேபி வாக்குறுதி கொடுத்தா செய்ய மாட்டாங்க, அவர்கள் பணக்காரர்களுக்கான கட்சி, பணக்காரர்களுக்கு ஏழை மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி கொடுக்குறவங்க. ஆனா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பெண்கள், இளைஞர்கள்னு குறிப்பா சேவை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் இப்போ இளைஞர்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உங்கள் பார்வை என்ன அதுல?
இல்ல, அ மிக சரியா சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்த நம்ம மக்களுக்கு நினைவூட்டல் செய்யலாம். ஜிபேங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருது. நம்ம மோடி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு அதுல நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தா அவர் என்னென்னலாம் இந்த பத்து வருஷத்துல வந்து தகிடத்தத்த வேலையெல்லாம் செஞ்சாருன்னு நேயர்கள் வந்து ஃப்ரீயா இருக்கிற டைம்ல அதை கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பாருங்க. நம்ம என்ன லிங்க்ல வந்து என்ன தோழர்?
ஸ்கேன் பண்ண ஸ்கேன் பண்ணு, ஸ்கேம் பாரு. நம்ம அந்த காலத்துல காசு கொடுத்தா
ஸ்கேம் பாரு. ஆ, நம்ம வேணா அந்த லிங்க் வேணா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல வேணா நம்ம ஷேர் பண்ணலாம். சரி, அது ஒரு பக்கம். இப்போ கோவை விஷயத்துக்கு வருவோம். கோவை விஷயத்தை பார்த்து எதிர்கட்சிகள்லாம் வந்து நடுநடுங்கி போயிருப்பாங்க, க-, வெளவெளத்து போயிருப்பாங்க. ஆஹ் இந்த சார்பட்டா பரம்பரையில சொல்லுவாங்களா, கலகலத்து போயிருக்காண்டா அப்படின்னு, நம்மளை எதிர்க்க வரடா கலகலத்து. அது போலத்தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து லோ பிபி ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு த-, ச-, சிறப்பான தரமான சம்பவத்தை வந்து கோவையில செஞ்சு காமிச்சிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் கூட்டம் தான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
ம்.
பட் நம்ம இன்னும் ஃபேக்ட் செக் பண்ணணும், எந்த அளவுக்கு அதோட உண்மைத்தன்மைங்கிறது தெரியல. பட் இந்த தேர்தல்ல நிச்சயம் ஒரு சிறப்பான ஒரு கூட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம், எஸ் நீங்க சொன்னது போல ஒரு மாநாடுன்னு கூட நம்ம சொல்லலாம், அது நடந்திருக்கு. அதுவும் இதுல வந்து ரொம்ப முக்கியமான மொமெண்ட், அந்த அந்த எல்லாருடைய மனதையும் கவர்ந்த ஒரு மொமெண்ட்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த ஒரு சுவரை எகிரி குதிச்சு ரோடுல டிவைடரை கிராஸ் பண்ணி ஒரு இனிப்பகத்துக்குள்ள போய் ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு யாருக்குங்க அப்படின்னு கேட்கும்போது ஃபார் my brother அப்படின்னு அவர் சொல்லுவாரு.
ம்.
அது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அதை கேட்கவே. அண்ட் அந்த கடையில வேலை செய்யற பணியாளர்கள் கூட வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த ஸ்வீட்டை அப்படியே கொண்டு போய் மேடையில ஸ்டாலின் அவர்களை வந்து பார்த்து கொடுத்து நலம் விசாரிச்சு அவர் என்னுடைய ரொம்ப உணர்ச்சி பூர்வமா அவர் வந்து பேசியிருப்பாரு. ஏன்னா யாரையுமே சகோதரன் சொன்னது கிடையாது. இந்திய அரசியல எனக்கு பல பேர் நண்பர்கள் உண்டு, பல பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா நான் சகோதரன் நான் சொன்னது வந்து அவர் ஸ்டாலின் அவர்களை தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அண்ட் எப்பெல்லாம் எனக்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு குழப்பம் இருக்கோ அப்பெல்லாம் எனக்கு வந்து தமிழகம் தான் எனக்கு வந்து வழி காமிச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தோழர்.
ம்.
ஏன்னா நீங்க பாரத் ஜோடோ யாத்ரா கூட பாருங்க, அதை இங்கதான் கன்னியாகுமரியில தான் வந்து தொடங்கியிருப்பார். தமிழகத்துலதான் ஐயா ஸ்டாலின் தான் போய் அதை தொடங்கி வச்சிருப்பாரு.
ம்.
அண்டு இப்ப மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி நாலுல சோனியா காந்தி அவர்கள் அவங்கள வந்து ஐயா கலைஞர் தான் வந்து அன்னைக்கு வந்து அழைச்சிட்டு வந்து நேருவின் மருமகளே வா, நிலையான ஆட்சியை தா அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு வந்து அவர் தான் வந்து எல்லா தலைவர்கள்கிட்டயும் வந்து அவரை அறிமுகப்படுத்தி அவங்கள வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா கொண்டு வராரு. அதன் பிறகு அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்தாரு, அது வேற கதை. பட் சோனியா காந்தி அவர்களையும் அதே அந்த அந்த காலகட்டத்துல ஐயா கலைஞர் தான் வந்து ஆஹ் அரசியலுக்கு கொண்டு வந்து வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல கொண்டு வந்தார்.
ம்.
அதே விஷயத்தை இன்னைக்கு நடக்குத நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
இது வந்து தொடரணும். ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், அவருக்கு தான் இந்தியா ஃபுல்லா ஒரு வாய்ஸ் இருக்கு. பாரத் ஜோடோ யாத்திரெல்லாம் போயிருக்காரு. அவருக்கே வந்து ஒரு வழிகாட்டி தமிழகம் தான் என்பதுல தமிழர்களாகிய நமக்கு, தமிழ்நாட்டிற்கு இது ஒரு பெருமை தோழர்.
கண்டிப்பா.
இதை ஆல்சோ இந்த கிரெடிட்ஸ் நம்ம மட்டும் எடுத்துக்க கூடாது. இதற்கு வந்து விதை போட்டது வந்து ஐயா பெரியார், பேரறிஞர் அண்ணா, தமிழறிஞர் கலைஞர், இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
கண்டிப்பா.
இன்னும் இன்னும் இப்ப நிறைய பேரறிஞர்களா ஆர்வலர்களா இருக்காங்க. பட் ஆட்சியில இவங்க தான் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தது. சோ அந்த வகையில நம்ம தமிழ்நாடை வந்து பாராட்டி தான் ஆகணும். இந்தியாவே நடுநடுங்கி போயிருக்கு. இந்தியா இந்த சென்ஸ் பிஜேபி காரன்லாம் நடுநடுங்கி போயிருக்கான். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தின் எதிரொலி வந்து இளைஞர்கள், வட மாநில இளைஞர்கள் வந்து சோசியல் மீடியால டெவலப்டு ஸ்டேட்டுங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கா,
ம், ம், ம்.
ஒவ்வொரு புள்ளி விவரங்களையும் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறான். Infant mortality rate, maternity mortality rate, urbanised state, அப்புறம் ஹெல்த் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லயே வந்து நம்ம நம்பர் ஒன்ல இருக்கோம்.
ம்.
டிரான்ஸ்போர்டேஷன்ல நம்ம நம்பர் ஒன்ல இருக்கோம்.
விமன் விமன் எக்ஸ்
ரோட்வேஸ்ல ஆமா, ரோ ரோட்வேஸ்லயும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். ஸோ இது போல அவன் எல்லா விஷயத்தையும் பார்த்து புள்ளி விவரம் எல்லாம் எடுத்து போடுறான் தோழர். அதே மாதிரி அதிக கிராஜுவேட்ஸ், அதிக பிஹெச்டிஸ், அதிக பெண்கள், வேலை செய்யற பெண்கள், ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் இருக்கு.
ம்.
இது எல்லாமே எப்படிடா சாத்தியம் அப்படின்னு அவன் பார்த்து தேடி தமிழகத்தை பத்தி பல்வேறு ஆச்சரியமான விஷயங்களே வந்து தேடி வந்த வந்து பாக்குறான். அது வந்து சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா மாறுது. நீங்க பாத்தீங்கன்னா ராஜ்தீப் சர்தேசாய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா டுடே ஒரு ஜேர்னல் லீடிங் ஜேர்னலிஸ்ட், அவர் வந்து அவருடைய அந்த மூன்று நாள் தமிழக விசிட்டை வந்து சோசியல் மீடியால வந்து டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அதை வந்து நிச்சயம் அதுலயும் நிறைய ஒரு விஷயம் இருக்கு நம்ம பார்க்க. சோ தமிழகம் வந்து ஒரு முன்னோடி மாநிலம் தோழர். இவனுங்க குஜராத் மாடல் அந்த மாடல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எந்த மாடலும் கிடையாது. தமிழ்நாடு மாடல் தான் இந்தியாவுக்கான மாடல். அதை ஃபாலோ பண்ணா நிச்சயம் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் பவரா மாறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு தோழர்.
நிச்சயமா தோழர். இப்போ இந்த கோவையில் நடந்த பொதுக்கூட்டத்துல ராகுல் காந்தி அவர்கள் பேசின பேச்சுகள், அதை தாண்டி இப்போ ஒரு கிளைமேட்டோட ஷிஃப்டை பார்க்க முடியுது இந்தியா முழுக்க. மோடி அவர்கள் அப்போசிஷன் இந்தியா கூட்டணியை எதிர்த்து குற்றச்சாட்டு வைக்கக்கூடியது அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. அட் the same time சாதனைகளை சொல்றதுக்கும் ஒண்ணுமே இல்லை மேடையில அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. அவங்க பிஜேபி அவங்க தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாத்துலயும் ஒரு தொய்வு காணப்படுறதை பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக சார்புல வந்து தேர்தல் வாக்குறுதி ஒண்ணு கொடுக்குறாரு. பார்த்தா அது வெறும் கோவை, கோவையை சுற்றி மட்டும்தான் இருக்கு. அப்ப மற்ற இடங்கள்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிருக்குது.
இல்ல இல்ல நான் நீங்க நீங்க பேசுங்க, நான் நான் உங்களோட கேள்வியை வந்து குறுக்கீடு செய்யல. ஒன்னே எனக்கு ஒண்ணுத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அண்ணாமலை வந்து எப்படி கோவைக்கு மட்டும் எப்படி ஒரு உத்தரவாதம் கொடுப்பாரு?
அங்க மட்டும்
பிஜேபி தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை பிஜேபி தன்னோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை இது வரைக்கும் அபிஷியலா லான்ச் பண்ணாங்களா? ஆமாவா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. தேர்தல் வந்து பத்தொன்பதாம் தேதி தேர்தல், எலெக்ஷன் வந்து நம்ம பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட போறோம். இது வரைக்கும் பிஜேபி தன்னோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளியிட்டு இருக்கா?
ம் இன்னைக்கோ நாளைக்கோ வெளியிட போறதா சொன்னாங்க தேசிய அளவுல.
அப்புறம் எப்படி அண்ணாமலை மட்டும் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு?
அவரு நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் பிஜேபியை வளர்க்கணுங்கிற ஐடியால அண்ணாமலை கிடையாது, அவரை வளர்த்துக்கணும் அந்த எண்ணம் தான் அவருக்கு இருக்கு.
அப்படி சொல்லுங்க. அப்ப அப்படின்னா நீங்க உங்க கேள்வி கரெக்ட். அப்ப கேளுங்க, நீங்க கேட்கலாம்.
அவர் மட்டும் அவர் சீமான் எப்படி தமிழ்நாட்டுக்கு அவரே அவரை அதிபரா அறிவிச்ச மாதிரி அண்ணாமலை இன்னொரு அதிபர் புது புதுசா வந்திருக்கிறார் தமிழ்நாட்டுக்கு. நம்ம ட்ராக் மாறி போறோம்னு நினைக்கிறேன். இப்ப இந்தியா முழுக்க பிஜேபி மோடி மக்கள் மத்தியில போய் பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய அந்த வாக்குறுதிகள், குறிப்பா காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதி, பெண்களை மையப்படுத்தி கொண்டு வந்த, இளைஞர்களை மையப்படுத்தி கொண்டு வந்த அந்த வாக்குறுதிகள் வந்து இந்தியா முழுக்க வேகமா பரவ தொடங்கி இருக்கு. சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிகிறது. ராகுல் காந்தி அவர்கள் கூட அ இந்த கே போல் மேனிஃபெஸ்டோக்கு ரெஸ்பான்ஸ் வந்த இமெயில் எல்லாம் அவர் கார்ல உட்கார்ந்து வாசிச்சுட்டு காட்டியிருப்பாரு. சோ அதுல வந்து இவர் பாரத் ஜோடோ யாத்திரையில போனப்ப நிறைய இளைஞர்கள் அவர்கிட்ட வச்ச கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா? அந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்டோல கொண்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி அ பண்றாங்க. ஒரு பீப்புள் ஃப்ரெண்ட்லியா போறாங்க. இன்னைக்கு வந்து அதாவது நம்ம பக்கத்து வீட்டு பையன் அப்படிங்கிற லெவலுக்கு சொல்ற அளவுக்கு இந்தியா கூட்டணி கட்சி மீதான நம்பிக்கை வந்து பெருகி இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்ம சில விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா பேசிடுவோம். ஜனநாயகம்னா என்ன தோழர்?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும், அரசியல் அமைப்பு காப்பாற்றப்படணும், எல்லாருக்கும் எல்லாருக்கான உரிமைகள் கொடுக்கப்படணும், அவங்களுக்குன்னு பாதுகாப்பையும் உறுதியளிக்கணும். அதான் ஜனநாயகம் எனக்கு தெரிஞ்சது.
இதான் ஜனநாயகம். இப்ப இந்த பத்து வருஷம் நடந்தது ஜனநாயகமா?
கண்டிப்பா கிடையாது.
நம்ம ஜனநாயக தன்மையா நடந்துக்கிட்டோம்.
அதனாலதானே
நம்ம வந்து ஜனநாயக தன்மையா நம்ம கடமையை வந்து அஹ், ஓட்டு போட்டு ஒரு கட்சியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க மக்கள். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதற்கு பதிலாக அந்த கட்சி ஜனநாயக தன்மையா நடந்துக்குச்சா அப்படிங்கிறதா என் கேள்வி. அவங்க கொஞ்சமா ஜனநாயக தன்மையா நடந்துக்கிட்டாங்களா?
நிச்சயம் நிச்சயமா இல்ல. இப்ப மோடி அவர்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு, நாங்க தான் ஜனநாயகத்தை காப்பாத்தின உத்தமர்கள்லாம் பேசிட்டு இருக்காரு.
ம், சொல்லுங்க. எப்படி அமெரிக்கால போய் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க உங்களை பேச வச்சாங்களே அந்த மாதிரியா? இல்ல இல்ல நீங்க பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேச வச்சாங்களே.
<laughs>
அங்க வந்து ஒரு மீடியா லேடி ஒண்ணு கேட்டது இல்ல, உங்ககிட்ட கேட்டாங்கல்ல, ஐயா உங்க நாட்டுல தானே இவ்வளோ வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களான்னா, இல்ல இந்தியா தான் ஜனநாயகத்தை எல்லாருக்கும் கத்துக் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனீங்க.
ம்.
ஓகே, அது ஒரே கேள்வியோட முடிச்சுட்டாங்க. நான் கேட்கறது, டிமானிட்டைசேஷன் ஒண்ணு கொண்டு வந்தீங்க, இதுல என்ன ஜனநாயக தன்மை இருக்கு? எந்த மக்கள் அதுல பயன்பெற்றாங்க?
ம்.
ஒரு சிம்பிள், இந்த பத்து வருஷம் மோடி ஆட்சியை வந்து நம்ம வச்சு பார்த்தோம், சிறப்பான ஆட்சி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நினைவுல இருக்கிற ஒரு நாலு விஷயங்கள் டிமானிட்டைசேஷன்னால எந்த ஏழை மக்களுக்கு ஒரு பயன பயன் பெற்றாங்க சொல்லுங்க?
ம். ம்.
கீரை விற்கிறவங்க, ரோட்ல காய்கறி விற்கிறவங்க, தள்ளுவண்டி கடை வைக்கிறவங்க, சிறு குறு தொழிலாளிகள், இவங்க எல்லாருமே டிமானிட்டைசேஷனால லாபமா இல்ல நஷ்டமா?
ம்.
நஷ்டம். எனக்கு தெரிஞ்சு நஷ்டம்.
ம்.
அதுதான் வந்து யதார்த்தம். சரி, ஜிஎஸ்டின்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. ஆஹ் இந்த இது ஒரே நாடு ஒரே வரின்னு கொண்டு வந்தீங்க, ரைட்டு.
ம்.
நீங்க சொல்றது நிறைய இன்டைரக்ட் டாக்ஸ் இருக்குது, மாநிலத்துக்கு மாநில டாக்ஸேஷன்லாம் வேரி ஆகுதுன்னு சொல்றீங்க, ரைட்டு. சரி, ஜிஎஸ்டி கொண்டு வந்து இப்போ திருப்பூரே எடுத்துக்கோங்க. திருப்பூர்ல ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் தொழில் செஞ்சதா சொல்றாங்க. ஐ மீன் ஒரு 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 வட்டாரத்துல ஒரு ஒன் லேக் ஊழிய எம்எஸ்எம்இஸ் இருந்ததா சொல்றாங்க.
ம்.
ஜிஎஸ்டி வந்த பின்னாடி எழுபதாயிரம் பேர் காலி, அதுல
ம்.
முப்பதாயிரம் பேர் தான் இருக்கான். அந்த எழுபதாயிரம் பேருக்கு என்ன ஆச்சு? அப்ப ஜிஎஸ்டி ஃபெயிலியர் தானே.
நீ கொண்டு வர ஒரு திட்டம் வந்து மக்களுக்கு பயனளிக்கணும் தோழர்.
கண்டிப்பா.
ஓகே, பயன் அளிக்கல, அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நாங்க கொண்டு வந்த திட்டம் பயனளிக்கல, அந்த திட்டத்தை நாங்க மாத்துறோம். அதுதானே தோழர் ஜனநாயகம். நீங்க நீங்க கொண்டு வரது எல்லாமே யாருக்காக? மக்களுக்காக. மக்களுக்காக செய்வது பேர் தான் ஜனநாயகம். உதாரணமா சொல்ல போனா திமுக வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க தோழர்.
ம்.
இந்த ஐடி லா வந்து அமெண்ட் பண்ணாங்க. எல்லாரும் வந்து எட்டு மணி நேரம் இல்ல, அதுக்கு மணி நேரம் அதுக்கு மேல கூட வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஜி அது அப்படிங்கிற ஒரு ஒரு டிராஃப்ட் தான் கொண்டு வர்றாங்க அசம்பிளிக்கு.
சொல்லலாம்.
மிகப்பெரிய எதிர்ப்பு வருது கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு. எப்படிங்க அம்பேத்கர் வந்து எட்டு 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 மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் கேளிக்கை தூக்கம், அஹ் இப்படி வந்து சொன்னாரு. நீங்க அதை வந்து மீறுவது போல இருக்கே ஒரு எப்படின்னு உடனே உடனே அதை ரிப்பீட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஜனநாயகத்துல இப்ப ஆட்சியாளர்கள் வந்து சில நேரத்துல ஒரு அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒரு சட்டம் கொண்டு வருவார்கள். அது வந்து மக்கள் மன்றத்துல எடுபடலன்னு அதை வந்து வித்ட்ரா பண்றதா ஒரு சிறந்த அரசு, அதுதான் மக்களுக்கான அரசு.
ம்.
இந்த விவசாய சட்டத்தை இந்த அரசு திரும்ப பெற்றதா? இல்ல. உச்ச நீதிமன்றம் தான் வந்து உச்ச நீதிமன்றம் தான் வந்து ரெண்டு வருஷம் போராடுறாங்க, நீங்க ஏதோ கேட்கிற மாதிரி தெரியல, நாங்க தலையிடுறோம்னு சொல்லிட்டு சோ மோட்டோவா இந்த வழக்குக்குள்ள வந்து விவசாயிகள் அந்த மசோதாவை வந்து மூன்று சட்டம் கொண்டு வந்தாங்களே, எம்எஸ்பி இந்த சட்டத்தை எல்லாம் வந்து நிறுத்தி வச்ச உச்ச நீதிமன்றம் தான் தீர்வு கொடுத்தாங்க.
போராடி தானே திரும்ப.
சோ இது வந்து ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாகவே இருந்தாலும் இது ஜனநாயக ரீதியான அரசு கிடையாது.
ம்.
சோ மக்களுக்கு அந்த வந்து புரிதல் வந்திருக்கு.
ம்.
அப்படியே இங்க நீங்க ராகுல் காந்திக்கு வாங்க. இப்ப அவர் என்ன சொல்றாரு?
ம்.
நான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் மகாலட்சுமி திட்டத்துல. யாருக்கு தர போறாரு? அம்பானி வைஃப்கா? நீதா அம்பானிக்கா தர போறாரு?
<laughs> கண்டிப்பா குடுக்க மாட்டாரு.
கிடையாது. நீதா அம்பானிக்கெல்லாம் தர போறது இல்ல. நம்ம நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, நம்ம வீட்டுல நம்ம சொந்தக்காரங்க, அங்காளி பங்காளிகளுக்கு இவங்களுக்கு தான் தர போறாங்க.
ம்.
நம்ம ஏழை மக்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. சோ அப்படி அடுத்த திட்டம் வாங்க. ராஜஸ்தான்ல இருக்கிற திட்டத்தை கொண்டு வராரு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் ஸ்கீம். யார் அம்பானிக்கா கொடுக்க போறாரு? அதானி வைஃப்கா கொடுக்க போறாரு இன்சூரன்ஸ் ஸ்கீம்? நமக்கு தான் கொடுக்க போறாரு இருபத்தஞ்சு லட்சம் ஸ்கீம்.
ம்.
அண்ட் ஆல்சோ காங்கிரஸ் வந்து மன்ரீகான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்.
ம்.
நிஜமா சொல்ல போனோம்னா கொரோனா காலகட்டத்துல அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான் பல பேருக்கு வந்து படி அளந்துச்சு.
ம். ம்.
அந்த திட்டத்தின் அந்த திட்டத்தின் மூலமா ஒரு டேட்டா பேஸ் இருக்கு, ஒரு நெட்வொர்க் இருக்கு, அவங்களுக்கு வந்து பணம் போயிட்டு இருந்தது தோழர். அந்த திட்டம் இல்லைன்னா நீ யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு இப்ப கடை கடைக்கோடி மக்களுக்கும் வந்து பணம் சேர்ற ஒரு விஷயம் தானே பண்ணாங்க மன்ரீகாங்கிறது.
ம்.
இப்ப மன்ரீகா மன்ரீகாவை நீங்க வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீ கொண்டு போயிருக்கலாம்ல, ஏன் கொண்டு போல?
ம். ம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க? டாட்டாக்கு வந்து ஏர்லைன்ஸ் வந்து ஏர் இந்தியா வந்து மாத்தி கொடுக்குறீங்க.
ம்.
இங்க இருக்கிற போர்ட்ஸ் எல்லாம் அதானிக்கு கொடுக்குறீங்க. இருபத்தாறு லட்சம் கோடி கார்பரேட் கடன்களை தள்ளுபடி பண்றீங்க.
ம்.
கார்பரேட்டுகளுக்காக பல சட்டங்களை கொண்டு வரீங்க. அவங்க கிட்ட அதுக்காக டொனேஷன்ஸ் வாங்குறீங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அவங்க உங்களுக்கு வந்து நிதியை கொடுக்குறான் பதிலுக்கு. சோ இது நீங்க இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட்டுக்கான அரசு. இது வந்து மக்கள் நல அரசே கிடையாது. அதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால ராகுல் காந்தி கிட்ட அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அவரும் அதை வந்து ரொம்ப மனதார அதை ஏற்றுக்கொண்டு அவர் எலெக்ஷன் வாக்குறுதியாவே கொடுக்கிறார். எதெல்லாம் சாத்தியமோ அவர் வந்து எலெக்ஷன் வாக்குறுதியா கொடுத்திருக்காரு. இது வந்து தமிழ்நாடு ஸ்டைல்.
ம்.
தமிழ்நாட்டிலயும் இப்படிதான் நடக்கும். மக்கள் கிட்ட இருந்து வர குறைகள், மக்கள் கிட்ட இருந்து வர கோரிக்கைகள், இதுதான் வந்து சட்டமாக மாறும்.
கண்டிப்பா. கண்டிப்பா தோழர்.
சோ அந்த வகையில வந்து இளைஞர்கள் வந்து காங்கிரஸ்க்கு வந்து வர்றதை நம்ம வந்து பாராட்டுறோம் தோழர். அவங்களுக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கறத பாராட்டுறோம், அதை நம்ம வரவேற்கிறோம்.
ச- சமீபமா பல்வேறு சர்வேக்கள் வருது. வட மாநிலத்துல ஒரு சர்வே வந்திருக்கு. அதை அடிச்சு சொல்லுது முன்னூத்தி இருபத்தாறு தொகுதிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், நூத்தி தொண்ணூறுக்கு கீழே தான் பாஜக வரும். இதை தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு புகழ்பெற்ற ஹிந்தி பத்திரிக்கை மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. இப்ப சிஎஸ்டிஎஸ் லோக்நீதி கருத்து கணிப்புமே வந்து சொன்னது என்னன்னா, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவிகித மக்கள் பிஜேபி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஐம்பது சதவீத இந்திய மக்கள் வந்து விலைவாசி உயர்வு, வேலையின்மை, இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுதான் நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இது நிச்சயமா பிஜேபிக்கு ஒரு வேட்டு வைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல நான் நினைக்கிறேன். நீங்க என்னன்னு சொல்லுங்க. நம்ம இன்னைக்கு முடிச்சு நம்ம நாளைக்கு அந்த டாபிக்கை எக்ஸ்க்ளூசிவா பேசுவோம்.
ஆஹ் அந்த சி லோக்நிதி சர்வேயை வந்து நம்ம டீட்டெயில்டா, அதாவது நான் படிச்ச தோழர், அதுல ரொம்ப டீட்டெயிலா நம்ம பேச வேண்டியிருக்கு. பல அம்சங்கள் அதுல இருக்கு, நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஷார்ட்டா இன்னொரு சர்வே வந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன். லோக்போல் சர்வேன்னு ஒரு சர்வே. அது வந்து அது நடத்திய ஒரு மெகா சர்வே.
ம்.
அது எங்க போய் நடத்துறாங்கன்னா, நேற்று அவங்க கோயம்புத்தூர்ல அந்த மீட்டிங் நடந்தது இல்லைங்களா, அந்த இடத்துல போய் வந்து நடத்துறாங்க. கோயம்புத்தூர் ஃபுல்லா, not only அந்த மீட்டிங் நடந்த இடம், அந்த கோயம்புத்தூர் ஃபுல்லாவே அந்த மீட்டிங் அந்த சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே ரிசல்ட்ஸ் வந்து நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம் தோழர். அது அந்த சர்வே என்ன சொல்லுதுன்னா, கோவை மக்கள் கோவையில அந்த அந்த எம்பிக்கு தொகுதிக்கு திமுகவுக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்களிப்பதாக மக்கள் சொல்லியிருக்காங்க தோழர்.
கண்டிப்பா. ம்.
எவ்வளவு? நாற்பத்தி ஒன்பது திமுக.
ம், ம், ம்.
அதிமுக முப்பத்தாறு சதவீதம்.
ம்.
திமுகவுக்கும் அதிமுகவுக்குமே பதிமூன்று சதவீதம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ ஒரு ஹியூஜ் விக்டரி தான் கிடைக்க போகுது.
ம்.
மூன்றாவது இடத்துல யார் இருப்பா கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க.
<laughs> சீமான், அண்ணாமலை இரண்டு பேருக்குள்ள போட்டி இருக்கும் கண்டிப்பா.
ஆமா ஆமா, க்ளோஸ் காம்படிஷன் தான் உங்களுக்குள்ள. மூன்றாவது இடத்துல அண்ணாமலை இருக்காரு.
ம்.
ஒன்பது சதவீதம் தோழர். அவருக்கு வந்து மக்கள் ஆதரவு வந்து ஒன்பது சதவீதம் மக்கள் வந்து அண்ணாமலைக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்பது சதவீதத்தை வச்சுட்டு தான் இந்த உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அடுத்ததா சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆறு சதவீதம் வாக்கு அவருக்கு இருக்கு. சோ இதுதான் கள யதார்த்தம்.
ம்.
ஆனா இந்த யதார்த்தம் வந்து தெரியாத பாத்துக்கிறதுக்காக தான் சோசியல் மீடியால பல்வேறு நபர்கள் வந்து பெய்டு ஆட்களை வந்து இறக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருப்பது போல வந்து ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கள நிலவரம் இதுதான், நீங்க சொன்னது போலதான்.
ம்.
மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்குன்னு சில கிரைட்டீரியாஸ் வச்சிருக்காங்க. என் வாழ்க்கைக்கு, என்னோட அன்றாட வாழ்க்கைக்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சது, என்ன செய்ய போகுது, ஒண்ணு அசஸ் பண்ணுவான், என்ன செஞ்சுச்சுன்னு அசஸ் பண்ணுவான்.
ம்.
இவங்க ஒன்னும் செய்யல, எது பிஜேபி ஒன்னும் செய்யல. அதே போல இங்க திமுக அரசு என்ன செய்ததுன்னு அவன் அசஸ் பண்ணுவான். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க, கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க, விலையில்லா பேருந்து பயணம் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னும் பல்வேறு திட்டங்கள், நலத்திட்டங்கள் அவங்களுக்கு வந்து ஆன் the வேலை இருக்கு. அதே போல இப்ப ராகுல் காந்தியோட கொடுத்த எலெக்ஷன் ப்ராமிஸும் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
மகாலட்சுமி திட்டம் சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காரு.
ம்.
இன்சூரன்ஸ் திட்டம், இது எல்லாமே மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கு. ஸோ நிச்சயம் அதுக்குதான் அந்த நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அந்த திமுக கூட்டணிக்கு, இந்தியா பிளாக்குக்கு, அந்த பிஜேபிக்கு ஒன்பது சதவீதம் தான். என்னதான் மிகப்பெரிய ஆளுமைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணாமலைக்கு, மீடியா ஊடக வெளிச்சமே இருந்தாலும் வெறும் ஒன்பது சதவீதம் தான்.
ம்.
இதுதான் தோழர் கலை யதார்த்தம்.
நிச்சயமா தோழர். அடுத்த எபிசோட்ல நம்ம அத பத்தி விரிவா பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.
இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும். பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா ஐம்பது லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.